பார்க்கறதுக்கு வேற்றுக்கிரக உயிரினம் மாதிரி இருக்க இந்த பூச்சியோட பேர் தான் tree hopper. தமிழில் இந்த பூச்சிக்கு மரத்தாணி, மரத்தாழை, கொம்பு பூச்சி இப்படி பல பெயர் இருக்கு. நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற வகையில் பல நிறத்திலையும் வித்தியாசமான உருவத்திலையும் காணப்படக்கூடிய இந்த வகை பூச்சிகள் 400க்கு மேற்பட்ட இனங்களில் 3200 வகையான பூச்சிகள் இருக்கு. சுமார் 300 மில்லியன் ஆண்டுகளாக பூமியில் வாழ்றதா கருதப்படுற இந்த பூச்சி இனங்கள் 3 முதல் 10 மில்லிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. தாவர சாருண்ணிகளான இந்த பூச்சிகள் மரங்கள், சிறு செடிகளை வாழ்விடமாக கொண்டிருக்கு. அண்டார்டிகா தவிர இந்த உலகத்தில் எல்லா பகுதியிலும் காணப்படக்கூடிய இந்த பூச்சிகள் 60 நாட்கள் வரை உயிர் வாழக்கூடியது. பூச்சியலாளர்களை எப்போதும் கவரக்கூடிய இந்த பூச்சிகள் எறும்பு, கொசு தேனீகளோடு நெருங்கிய நட்புறவை கொண்டிருக்கு.